17 ரன்னில் ஆல் அவுட். பாகிஸ்தானை தனி ஆளாக சம்பவம் செய்த வருண் சக்கரவர்த்தி. 170 வருடத்திற்கு பிறகு நடந்த அசாத்திய நிகழ்வு. சற்று முன் நடைபெற்ற ஆசிய கோப்பை தொடரில் அரங்கேறிய கொடூர சம்பவம். அதாவது இந்திய அணி தற்போது ஆசிய கோப்பை தொடரில் பங்கேற்று உள்ளது. இதற்கான வார்ம் அப் மேட்ச்களில் தற்போது விளையாடியும் வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இந்திய அணி களமிறங்கியிருந்தது. குறிப்பாக இந்த ஆசிய கோப்பை தொடரை பொறுத்தவரையில் இந்திய அணிக்கு சவாலாக இருக்கக்கூடிய ஒரே அணி என்றால் பாகிஸ்தான் அணி மட்டும்தாங்க. மற்றபடி இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு எதிராக விளையாடப் போகும் அணிகள் என்றால் அது பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், ஸ்ரீலங்கா போன்ற அணிகள்தான். ஆகவே பாகிஸ்தான் அணியை தவிர்த்து பார்த்தால் மற்ற அணிகள் எதுவும் இந்திய அணிக்கு சவாலாக இருக்கப் போவதில்லை. அதே சமயம் இந்த ஆசிய கோப்பை தொடரை பொறுத்தவரையில் பாகிஸ்தான் அணியும் இந்திய அணிக்கு சவாலாக இருக்கப் போவதில்லை. அதற்கு காரணம் நாம் ஏற்கனவே சொன்னது போல நடைபெறப்போகும் இந்த ஆசிய கோப்பை தொடரில் பாகிஸ்தான் அணியில் பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்ட வீரர்கள் பங்கு பெறவில்லை. ஆகையால் நடைபெறப்போகும் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி அண்ணன் போஸ்டாக இந்த கோப்பையை கைப்பற்றப் போகிறது. அதற்கு ஒரு உதாரணம்தான் சமீபத்தில் நடைபெற்ற பாகிஸ்தானுக்கு எதிரான இந்த ஒரு வார்ம் அப் மேட்ச். ஆமாங்க, சமீபத்தில் இந்த ஆசிய கோப்பை தொடரை முன்னிட்டு இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு எதிராக வார்ம் அப் மேட்ச் ஒன்று நடைபெற்றது. அப்படியாக நடைபெற்ற இந்த ஒரு வார்ம் அப் மேட்சில் டாஸை வென்று முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது பாகிஸ்தான் அணி. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய சஞ்சு சாம்சனும் அபிஷேக் சர்மாவும் சேர்ந்து அதிரடியில் மிரட்ட, இதில் சஞ்சு சாம்சன் 41 ரன்களும் அபிஷேக் சர்மா 48 ரன்களும் எடுத்திருந்தார்கள். அதற்கு பிறகு வந்த சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, ஹார்திக் பாண்டியா, சிவம் தூபே என இவர்கள் அனைவருமே சூப்பராக விளையாடியிருந்தனர். இதில் ஒருவர் கூட 30 ரன்களுக்கு குறைவாக எடுக்கவில்லை. இதனால் 20 ஓவர்கள் முடிவில் இந்திய அணி 257 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. வழக்கமாக இதுபோன்ற வார்ம் அப் போட்டிகளில் பேட்டிங் செய்யும் அணி அதிகமான ரன்களை எடுப்பது வழக்கம்தான். ஏனென்றால் இது ஒரு வார்ம் அப் போட்டி என்பதால் பேட்ஸ்மேன்களுக்கு எந்த ஒரு பதட்டமும் இருக்காது. ஆகவேதான் இந்த போட்டியில் இந்திய அணி 20 ஓவர்கள் முடிவில் 257 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பாகிஸ்தான் அணி கடுமையான நெருக்கடியை கொடுக்கும் என்று நினைத்த போது போட்டியின் முதல் ஓவரிலேயே, அதாவது சேசிங் செய்ய பாகிஸ்தான் அணி களமிறங்கிய போது முதல் ஓவரை அர்ஷ்தீப் சிங் வீச அந்த முதல் ஓவரில் மட்டும் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் அர்ஷ்தீப் சிங். அதுவும் ரன்கள் ஏதும் கொடுக்காமல். ஆகவே முதல் ஓவரிலேயே 2 விக்கெட்டுகளை வீழ்த்தி மெய்டன் ஓவராகவும் வீசியிருந்தார் அர்ஷ்தீப் சிங். பின்னர் அடுத்த ஓவரை வீச வந்த ஹர்ஷித் ராணா அந்த ஓவரில் இவரும் 3 விக்கெட்டுகளை வீழ்த்த, அதற்கு பிறகு மூன்றாவது ஓவரை வீச வந்த அர்ஷ்தீப் சிங் மீண்டும் அந்த ஓவரில் 3 விக்கெட்டுகளை வீழ்த்த, இதனால் பாகிஸ்தான் அணி மிகப்பெரிய சரிவை சந்தித்தது. பின்னர் நான்காவது ஓவரில் ஹர்ஷித் ராணா மீண்டும் 2 விக்கெட்டுகளை வீழ்த்த, இதனால் பாகிஸ்தான் அணி 4 ஓவர்களிலேயே ஆல் அவுட் ஆனது. அதாவது வெறும் 17 ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனது. அந்த அளவுக்கு இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது இந்த போட்டியில் மிகவும் துல்லியமாக அமைந்திருந்தது. அதே சமயம் பாகிஸ்தான் அணியில் இந்த முறை பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்டவர்கள் இல்லாதது என்பதை இந்த தோல்வி வெட்ட வெளிச்சமாக காட்டியது. பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்ட பேட்ஸ்மேன்கள் இருந்திருந்தால் பாகிஸ்தான் அணிக்கு இந்தளவுக்கு மோசமான நிலைமையும் வந்திருக்காது. ஆகவே வெறும் வார்ம் அப் மேட்சிலேயே இந்த அடி வாங்கியிருக்கும் பாகிஸ்தான் அணி தொடங்க இருக்கும் ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணியிடம் எந்த அடி வாங்கப் போகிறது என்பதை யூகித்துக் கொள்ளுங்கள். சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இந்த அபார வெற்றியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.